பக்கம் மேல அவர் சூப்பரா இருக்கும். பாப்போடு வாயை திறந்தா நீங்க டப்பு டப்புன்னு அடிச்சிடணும்.
மாமா கவலைப்படாதீங்க, அடிச்சிருவோம்.
தெரியுங்க நீங்க எப்படிப்பட்ட ஆளு.
சரி, ரொம்ப திறந்துறாரு.
ஏன் ரொம்ப தொடக்கத்தை நாங்க கூலிச்சாமி கூட்டி வந்திருக்கோம்.
ஏன்னா 4 பேர் இருக்கான்.
இருக்கட்டும். ஆகியால் பேர் அன்புகள் சார்ந்து பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த அருமை அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும், எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்டையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அருமை அன்பு சார்ந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் கிராம பொதுமக்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், காளிகள் குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைக்கொண்டு, நாங்கள் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் தப்புக்கு தக்கன ஊர்ல காசு கண்ணியை மட்டும் பிடிக்கணும்ன்ற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வந்துடவே கூடாது. விடிய விடிய நீங்க நாடகத்தை நல்ல முறையா பார்க்கணும். வாங்க ஐயா, வாங்க வாங்க. உங்க கடமை செஞ்சு அப்புறம் ஏன் வேலையை. இந்த நாடகத்திற்கு இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் ஆறு மணி நம்ம மாமா செய்யாமங்கலம் மைதமாகிய கே ராமதாஸ் அன்பு மாமா அவர்களுக்கு நமது கிராம சார்பாகவும் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் இங்கு பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
மற்றும் மிருதங்க மச கொண்ட அன்பு மாப்பிள்ளை ஏனாதி அர்ஜுனோடு கண்டெடுத்த என்ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார். மற்றும் இங்கு ஆழ்வசருக்கும் மாப்பிள்ளை அருப்புக்கோட்டை அருகாமல் இருக்கும் பொம்மக்கோட்டை குலசேகர் அவர்கள் அடுத்த PM Madanraj அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மற்றும் இந்த நாடகத்திற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாமல் வருகின்றிருக்கும் கிறுக்கு முண்டை எச்சிக்கலை நாய் குருட்டு குத்து கூலுச்சாமி பொன்னாடை அணிவித்து ஓனாவை போட்டுக்கிறேன். நீ எச்சிக்கலை முண்டை தெரியாதா? புரிஞ்சு தோல பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துறாங்க. ஏய் ஜெயராசு, இப்படி ஒரு போட்டோ எடுத்துக்கடா, போஸ்டருக்கு உதவும்.
அட இருடா, மூக்குல ரெண்டு பஞ்சு வச்சுக்கடா, தேவைப்படும்.
ஆளு சாத்தி வச்ச மாதிரியே இருக்காரு. எங்க நகைச்சுவை ரெடியாக? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு சேர்க்கின்ற நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற சோழபூமியைச் சேர்ந்த அன்பு தம்பி தங்கராசு அவர்கள் இந்த மேடையிலே பப்புனாக மட்டும் இல்ல, வள்ளிக்கு அண்ணனாகவும் இன்னொரு பொம்பளைக்கு தோழியாகவும் எல்லாமே ஏற்று நடிக்கின்ற ஒரு நாடக நடிகர் சோழபூமியைச் சேர்ந்த தங்கராசு அவர்களுக்கு இந்த விழா கமிட்டியின் சார்பாக பொன் மாலையும் இந்த பொன் ஆடை அன்பு தம்பிக்கு நம்ம தங்கப்பாண்டி மூர்த்தி அவர்கள் ஒரு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
தோழி தோழி.
மூர்த்திக்கு தங்கப்பாண்டி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அன்பு தம்பி கா ராஜரத்னம் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். கா ராஜரத்னம், கா ராஜரத்னம்.
சிறப்பான முறையில் ராஜரத்னம் காராள மூர்த்தி அன்பான அவர் குடும்பத்தார் சார்பாகவும் எங்களுக்கு பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் அன்பு சார்ந்த ஆவியூர்வாழ் கிராமத்தார்களுக்கும் சிறந்தோர் முறையில் நன்றி என்ற வணக்கம். வணக்கம். ஏன்னா சிறப்பான முறையில் இந்த சிறந்தோர் முறையில் அருமையான ஒரு தாய் கிராமமாக திகழக்கூடிய ஆவியூர் கிராமம். ஏன்னா இந்த கிராமத்தை பொறுத்தளவு என்னால சில விஷயங்களை மறக்க முடியாது. எங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வாத்தியாரு நல்லூர் விவி முத்துவேல் சித்தப்பா கூட இங்க நாடகம் பழக வந்தப்ப முதல் முதல்ல இங்கதான் நான் வந்து மேடை ஏறி, அது யாருக்கும் தெரியாது, நிறைய பேர் போயிருப்பாங்க. விடிய காலம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல விடிய பொழுது பொம்பளை வேஷம் முத முத நான் போட்டு எனக்கு அரங்கேற்றம் பண்ணதே ஆவியூர் மேடை. அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்பேற்பட்ட முறையில என்னை வளர்த்து விட்ட ஒரு அழகான தாய் கிராமம். ஏன்னா இந்த நாடகத்துல இங்கதான் முதல்ல நான் மேடையே ஏறுறேன். நிறைய பேர் ஒவ்வொரு மேடை ராசின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லா பக்கட்டும் நல்ல முறையில இருக்கிற அளவுக்கு உங்க அன்பும் உங்கள் ஆதரவும் இந்த ஆவியூர் கிராம பொதுமக்களோட சாமியும் எல்லா வல்ல தாயும், ஏன்னா உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். நல்ல முறையில நீங்க நாடகத்தையும் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் அழகான நாடகம். என்ன நாடகம்னு கேட்டீங்கன்னா என்ன நாடகமா இருக்கு?
என்ன நாடகமா? என்ன கேன போல.
என்ன கேளு,
நல்ல நாடகம்ங்க அப்படி சொல்லாதீங்க.
சத்யவான் சாவித்திரி. அது இன்னொரு நாள் அடுத்த வருஷம் போடுவா.
நடக்கின்ற நாடகம் மிக அழகான நாடகம், சிறப்பான நாடகம். அதைத்தாண்டா கேட்கிறேன், ஆசைப்பட்டு போறேன். இந்த நாடகத்தோட பேர் வந்து நம்ம ஆவியூர் மாநகரத்தை பொறுத்தளவு இங்க மேடையில நடக்காத நாடகம் கிடையாது. அனைத்து வித நாடகங்களும் நடக்கும். என்னை வெத்த ஆத்தா நீங்க சொல்லுங்கத்தா, இந்த நாடகத்தோட பேர் என்னத்தா? வள்ளி திருமணம். நல்லா இருப்பத்தா ராசா, அப்படி தைரியமா சொல்லணும்.
சின்ன சின்ன பேட்டா
இப்ப அடுத்த கேள்வி, இந்த வள்ளி திருமண நாடகத்துல முருகனுக்கு வள்ளி எத்தனாவது பொண்டாட்டி?
15 20
என்னதா? மூணு. ஒப்பமாக கையை சொடக்கு வலிக்கு மூணா? உங்க வீட்டுக்காரருக்கு எத்தனை கேட்கல? இல்லப்பா, ஏன்னா ஒரு ஆத்தா கூட எத்தனை பொண்டாட்டி தான் முருகனுக்கு வள்ளி? ரெண்டு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு தப்பா கேட்கலத்தா. முருகப்பெருமானுக்கு வள்ளி வந்து ரெண்டாவது கொண்டாட்டின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அப்பேற்பட்ட முருகன் ரெண்டு கொண்டாட்டி கட்டினாரு. நாடகம் வச்சு வேடிக்கை பார்க்குறீங்க. இதுவே உங்க வீட்டுல புருஷன் ரெண்டை கட்டுனா ஸ்டேஷன்ல போய் உட்கார வைக்கிறீங்களே, எந்த விதத்துல நியாயம்? அப்ப ஆம்பளைய பார்த்தா இழுச்சா பையன் மாதிரி தெரிகிறதா?
நல்லா இருக்கு.
நான் கேட்கிறேன் என் மகனு, ஆம்பளைய வந்து உண்மைக்குமே சில பேர் வெறுக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? நாங்க வந்து உண்மைக்குமே ஆண் வர்க்கத்துக்காண்டி போராட வந்திருக்கோம். ஏன்னா பெண்கள்ல வந்து மொத்தம் மூணு வகை இருக்கு.
என்னென்ன
முதல் வகை, ரெண்டாவது வகை, மூணாவது வகை. நாங்களாவது காசுக்கு நாடகம் போடுறோம். ஆனா குடும்பத்துல புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை வர்றப்ப இந்த பொண்டாட்டி புருஷன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நாடகத்தை போடும் பாருவே. உலகமாக நாடகம், பல லட்சம் கொடுத்தாலும் செல்லாது, அப்படி ஒரு நாடகம். புருஷன் டென்ஷன்ல பேசுவாண்டா, ஏய் கட்டுன புருஷன் எழுத்தாடி பேசுறா, ஒரே அப்பு அப்படின்னு நல்லா கவனிவேன். உன்னை ஒரே அப்புன்னு சொல்லிவிட்டு கையத்தை ஓங்கி இருப்பேன். இவன் ஓங்குற செகண்ட்ல இதுக்கு நாடகத்தை தொடங்குங்க. எப்படி? ஏய் ஏத்தாடி பேசுற மொத்த மகனே, உன்னை ஒரே அப்பு, என்ன கொல்லு, என்ன கொல்லு, உனக்கு வாக்கப்பட்டதுக்கு என்ன பணத்தை கட்டு, ஐயோ அடிக்கிறியா, மிதிக்கிறியா, நக்கிறியா, நொட்டுறியா. இந்த முண்டை தொட்டுக்கவே மாட்டான்டா. கத்தி ஊரை கூப்பிட்டு தெருவுல நிப்பாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க அருவாளோட வந்துருவாங்க. என்னடா சத்தம் கேட்டு. இது முதல் ரகம்.
சரி,
ரெண்டாவது ஒரு ரகம் இருக்கு.
என்னது?
இவன் ஆக்ரோஸ்ல பேசுறான். ஏய் எழுத்தா பேசுற, உன்னை ஒரே குத்து வாயில குத்துற என்ன ஆகுது தெரியுமா?
என்னடா பேசுற?
கடைசி வரைக்கும் இந்த லூசு முண்டைக்கும் புரியாது, அடிக்கிற அவனுக்கும் புரியாது. மொன மொன மொனட்டு மொனங்கியே புளிய கெடுத்துரும்.
இது எத்தனை ரகம்?
இது ரெண்டாவது ரகம்.
சரி,
மூணாவது ஒரு ரகம் இருக்கு தம்பி. This is the dangerous woman, very dangerous.
என்னாச்சு?
இங்கதான் நம்ம ஒத்து கவனிக்கணும்.
என்னது?
புருஷன் ஆக்ரோஷமா கட்டும் கோபத்துல இருப்பேன். எழுத்தாடி பேசுற ஏண்டி, உன்னையும் வெட்டுவேன், கொப்பனையும் வெட்டுவேன், நீ வெட்டி நக்கன கோலா தும்மி உன் ஆபீஸ் எனக்கு தெரியாது. இந்த பொம்பளையில மட்டும் நம்ம நம்பவே கூடாது.
அவனும் முழவே முள்ள மறைப்பில்லாத்தான் இருந்திருப்பேன்.
முதல்ல சோத்துல விஷம் வைக்கிறது இந்த லூசு முண்டா தான் இருக்கேன். நான் தப்பா சொல்ல மகனே, இன்னைக்கு ஆண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கோம். நல்லா கேக்குறேன், இங்க எவ்வளவு ஆண்கள் உட்காந்துருக்கீங்க, எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்கீங்க. நான் உங்க எல்லா பேர்த்தையும் கேட்கிறப்ப அப்ப எல்லா பேரும் டெய்லி குளிப்போம் தானே, எல்லா பேரும் குளிப்போம் தானே. தலைக்கு என்ன போட்டு குளிப்போம்? ஷாம்பு இல்லைன்னா சோப்பு. இதுதானே உலக வழக்கம். எல்லாம் அப்படிதான் உங்களை குளிப்போம். நான் கேட்கிறேன், நல்லா இந்த டிவியில ஒரு விளம்பரத்தை கவனிச்சு பாருங்களேன். எல்லா சோப்பு விளம்பரத்திலையும் பொம்பளை குளிக்கிற மாதிரியே தான் காட்டுவாங்க. பாத்திருக்கீங்களா? ஏன் ஆம்பளை சோப்பே போட மாட்டோமா? எல்லா விளம்பரத்திலையும் பாருங்க, பொம்பளை ஷாம்பு போடுற மாதிரியே தான் காட்டுவாங்க. ஏன் ஆம்பளை ஷாம்பே போட மாட்டோமா? எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல ஆம்பளை பொம்பளை இதை போட்டு தான் குளிப்போம். ஆனா அந்த ஹமாம் சோப்பு விளம்பரத்தை பாத்திருக்கீங்களா?
ஆமா
ஹமாம் சோப்பு விளம்பரம் பாத்திருக்கீங்களா? அவ ஆத்தா ஸ்கூட்டில உட்காந்துக்கிட்டு மகளை பனியனோட வீதியில ஓட ஓடும். அச்சமில்லை அச்சமில்லை, ஓடு ஓடு, நிக்காம ஓடு ஓடு, நிக்காம ஓடு ஓடு. அந்த முண்டை எவனைய கூட்டி ஓடி போயிட்டான். ஓடத்தான் செய்வா, ஆத்தால ஓடு ஓட ஓடத்தான் செய்வா. இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க உங்க மனசுல கூட எங்களுக்கு இடம் கொடுக்க வேணாம். அட்லீஸ்ட் உங்க ஆத்தா உங்க அப்பன் கொண்டு வர பீரவுலையாவது இடம் கொடுங்க.
ஏண்டா?
7 அடுக்கு மசல் பொண்டாட்டி புடவை மசல் தான் இருக்குது. ஆம்பளை சட்டப்பெல்லாம் ஆங்கர்ல அனாதையா தொங்குது, நம்ம நாகத்து கிடக்குற மாதிரி. அதுக்காக நான் பெண்களை குறைச்சு பேசலத்தா. இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், என்ன நீங்க பப்புனாவே நினைக்காதீங்க.
ஏன்?
உங்க குடும்பத்துல ஒருத்தனா உங்க அண்ணன் தம்பியா நினைச்சாலும் சரி, நீங்க பெத்த பிள்ளையா நினைச்சாலும் சரி, நான் கேட்கிறேன், தான் கூட பிறந்த அக்காவோட வாழ்க்கை கெட்டு போறப்ப ஒரு தம்பிகாரன் பார்த்துக்கிட்டு இருப்பானா?
செத்துற மாட்டானா?
ரோசப்படையல்ல. அதே போலதான் நான் இங்க ரோசத்துல வந்திருக்கேன். இங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பப்புனுக்காரே உங்க குடும்பம் கெட்டுறக்கூடாதுன்னு ஒரு நல்ல விஷயம் சொன்னா கேட்டுக்கிறீங்களாக்கா?
சொல்லு மாப்பிள்ள, நல்ல விஷயம் யார் சொன்னா கேட்டுக்கிறோம்.
கேட்டுக்கிறீங்கல்ல? நல்ல விஷயம் கேட்டுக்கிறீங்கல்ல? உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம் நினைக்காதீங்க. பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்?
நீ டெய்லி மண்டையில அந்த பிரியாணி
ஏய், இன்னைக்கு பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கற விட வப்பாட்டிக்கு கொண்டு போய் திணிக்கிறவங்க தான் ஊர்பட்டவே இருக்காங்க.
நல்லா சொல்ற, திருந்தட்டு திருந்த மாட்டேன்.
மாப்பிள்ள பொண்டாட்டி காலை நீட்டி உக்காந்தா புருஷன் கோவப்படுவேன். ஏய் ஆம்பளை வர்றேன், ஒரு பொம்பளை காலை மடக்கடி அப்படின்னா பொண்டாட்டிய. ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது, தோல்ல காலத்துக்கு போடுவா. இன்னும் கொஞ்சம் ஏத்தி போடுவாங்க, எச்சி கிளம்புற நக்கருக்கு தோணா.
நீ
ஏ ஓட நாசம் வந்து போனே. அதே மதனே, இது கூட பரவாயில்ல மதனே. இப்ப நான் கேட்கிறேன், உங்களை சொல்ல மாட்டாப்புல. இப்ப நான் கேட்கிறேன், அதர் வர்க்கத்துக்கே நம்ம எவ்வளவு விஷயம் சொல்றோமே, அப்ப நம்ம ஆண் வர்க்கம் லேசுப்பட்டாங்களா?
ஆ
சொல்லியா சொல்லியா கேப்போம்.
ஃபுல்லா நம்ம ஆண் வர்க்கம்பா. இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் இல்ல? இவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், நீங்க தங்க தங்கமா சம்பாதிங்க, கோடி கோடியா கூட சம்பாதிங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கட்டின பொண்டாட்டி கிட்ட உண்மையை மட்டும் போய் பேசி பழகுங்க. நம்ம பொண்டாட்டி தானே, ஈஸியா ஏமாத்தி போடலாம்னு ஒரு பொய்ய போய் சொல்லுவோம். நாளை பின்ன அந்த பொய்யே வந்து நமக்கு பெரிய பிரச்சனையா வந்து நிக்கும்.
எப்படி சொல்றீங்க?
அப்பத்தான் நினைப்போம், இந்த பொய்ய நம்ம சொல்லிருக்கவே கூடாதுன்னு. ஏன் தெரியுமா? இப்படித்தான் ஒரு கொத்தனார் வேலை பார்க்கறதுக்கு 1000 ரூபாய் சம்பளம் மாப்பிள்ள.
சரி
டெய்லி போய் பொண்டாட்டி கிட்ட காசை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காப்புல.
சரி.
குடும்பம் ஸ்மூத்தா ஓடிக்கிட்டே இருந்திருக்குது.
ஆ
ஒரு நாள் என்ன பண்றீக்கா, வெறும் 700 ரூபாய் கொண்டு போய் பொண்டாட்டி கையில கொடுக்க, பொண்டாட்டிக்கு சந்தேகம் கிளம்பிருச்சு.
சரி, எப்படி?
என்னங்க நீ வாங்க, என்ன டெய்லி 1000 ரூபாய் கொடுப்பீங்க, என்ன இன்னைக்கு 300 ரூபா குறையுதுண்ட. இவனுக்கு டென்ஷன். ஏய் என்ன கேட்டா கட்டின புருஷன்கிட்ட மிச்ச காசு. ஏய் இங்க வாடி, ஏடி கட்டின புருஷன்கிட்ட சொத்த காசு மொத்தம் என்ன தாராள, ஏடி புருஷன்கிட்ட காசு, இங்க வாடி. உன்கிட்ட போய் என்னையா என்ன அரட்டுற என்ன அரட்டுற, இங்க வாடி, கட்டின புருஷன் சொத்த காசு. இவன் கூட அடிக்கத்தான் போற நினைச்சான், அடிக்கல.
ஏன்?
பொண்டாட்டி கண்ணத்தை புடிச்சா எவ்வளவு குறையுது?
சரி,
300 ரூபா குறையுது. கண்ணத்தை புடிச்சு
ஏன் என்ன புரியல?
300 முத்தம் கொடுத்திருக்கான்.
பழக்கம் போகுது இல்லையடா.
300 ரூபா குறைஞ்சிச்சுல, 300 முத்தம் போ க்ளோஸ் முடிச்சிட்டேன். மறுநாள் வேலைக்கு போயிட்டு சம்பள காசோட உள்ள போறேன். இன்னைக்கு வெறும் 500 ரூபா தான் கொண்டுட்டு போறேன். கிளம்பிட்டா. 300 500 மொன்ன லூசு முண்டை.
ரெண்டாவது ரகம்.
ரெண்டாவது ரகம் கிளம்பிருச்சு. என்னடா போனையா இங்க வாடி, உன் பிரச்சனை என்ன? 300 ரூபா வருது, 500 வருது, 500 ரூபாய் வருச்சு, இங்க வா. என்னங்க நேத்து 300க்கு கண்ணத்தை பிடிச்ச முண்டை இன்னைக்கு 500க்கு பொண்டாட்டி உதட்ட பிடிச்சிட்டியா. உதட்ட பிடிச்சு உச்சு உச்சுன்னு சமைச்சு ஆரஞ்சு முட்டாய் அழகா எடுத்துட்டான்.
சரி,
இருந்து இப்ப பிரச்சனை முடிஞ்சு போச்சியா. இப்பதான் பிரச்சனை இவனுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
என்னது?
மறுநாள் சனிக்கிழமை சம்பள நாளும் நம்ம ஐயா வெள்ளனே வேலைக்கு போயிட்டாரு.
சரி.
பொண்டாட்டி போன் அடிக்கிறா, கிரிங் கிரிங். ஹலோ, என்னம்மா? ஏங்க என்னம்மா சொல்லுமா? இந்த போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்தோம்ல முனியாண்டி கடையில. ஆமா, அந்த ஆளுக்கு 400 ரூபாய் நீங்க தரணுமாம்லங்க, வீட்டு வாசல் நிக்கிறாருங்கன்ட்டு. இவன் பீரோல போய் சேலையை தூக்கிட்டு பாரு, மடிச்சு வச்ச சேலையப்பா. ஏன் மடிச்சு வச்ச சேலை எடுத்துக்கிட்டு பாரு, உள்ள 400 ரூபா இருக்குமா, எடுத்து கறிக்கடைக்காரனுக்கு காசை கொடுத்து கணக்கை முடிச்சு விடுங்க. சரிங்கன்னு போன வச்சுட்டா. நம்ம ஆளு வேலை கிளைக்கு போயிட்டு சாயங்காலம் போய் வீட்டுல போய் இவனும் சேலையை தூக்கிட்டு பாக்குறியான், அந்த வச்ச காசு இருக்கான்னு பாக்க.
யார் ஜாலியா
போய் பார்த்தா வச்ச 400 ரூபா அப்படியே இருக்கு. பொண்டாட்டி, ஏய் இங்க வாடி, என்னங்க கறிக்கடைக்காரனுக்கு காசு கொடுத்தியா? என்னங்க காலையில காசை கொடுத்து கணக்கெல்லாம் முடிச்சுட்டேங்க. கணக்கு முடிச்சேன்றா 400 அப்படியே இருக்கு. என்ன கட்டிங்க 400 அப்படியே இருக்கா? ஏங்க நான் யாருங்க? யாரு? உங்க பொண்டாட்டி. அதுக்கு நேத்து எனக்கு 500 ரூபா குறைச்சதுக்கு என்ன பண்ணீங்க? 500 முத்தம் கொடுத்தேன் உதட்ட பிடிச்சு. அதே போல கறிக்கடைக்காரன் வந்தியா காசு விடுன்னு கேட்டான். எதுக்கு காசை கொடுக்க? அவன் உதட்ட பிடிச்சு 400 முத்தம் கொடுத்து முட்டை போயிட்டான் இருக்கான். பாத்தியாடா விளக்கமா பிச்சுவோம்ல அந்த பொம்பளை உனக்கு இருக்கு மதனே. இப்படித்தான் பொண்டாட்டிக்கிட்ட நம்ம போடுற விட்டு வேற பக்கம் லைன் ஆகி போயிடும். அதை நம்ம பண்ணிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம அப்பெல்லாம் பண்ண மாட்டோம்ப்பா, சும்மா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் மிக ஒரு அழகான நாடகம், மிக சூப்பரான நாடகம். என்ன நாடகம்? குகனை மணந்த குறிஞ்சி மலர், கந்த பெருமானின் காதல் திருமணம். This is a love story. என்ன ஸ்டோரி? இது ஒரு காதல் கதை. நல்லா கவனிச்சு பாருங்களேன். முருகப்பெருமானே வள்ளிய காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிருக்கார். காதலிக்க தப்பா?
இல்லையே.
தப்பா தம்பி? காதலிக்க தப்பாயா? இல்ல இல்ல, நானும் இப்படித்தான் காதலிச்சேன். ஆனா பெரிய குலகேசனம் ஓட்டது இருக்கு.
ஏன்டா?
உண்மையிலே மாமா, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
ஆ
விடிய காலம் ஆயிட்டா செல்போன்ல போட்டோ பிடிச்சு பேஸ்புக்ல போடுறது வழக்கம்.
ஆமா.
நானும் டெய்லி போட்டுக்கிட்டு இருந்தேன். போன வாரம் ஒரு பிள்ளை எனக்கு மெசேஜ் பண்ணிருந்துச்சு, ஹாய் தங்கராஜ், உங்க நாடகம்னா நான் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன், I like யூன்னு போட்டுருந்துச்சு.
ஏண்டா ஊர் வெள்ளிக்குறிச்சியாடா?
ஏய் ஆமாடா, சும்மா இருக்க மாட்டாடா சரின்னு சொல்லிவிட்டு நானும் ஓகே மான்னு வச்சுட்டேன். அதே பிள்ளை போன வாரம் மெசேஜ் பண்ணுது, ஹாய் தங்கராஜ், உங்க நாடகத்தை நான் ரொம்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், உங்களை நான் இது பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சரி
எது மாண்டேன் LOVE, உங்களை நான் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம முகர கட்டையும் ஒரு மொசர கட்டா லவ் பண்ணுதேன், விடலாமா? நானும் அப்சர்வ் பண்ணி ஓடி இருக்கு மாப்பிள்ள. நேத்து நாடகம் நின்று வச்சு அந்த பிள்ளைக்கு மெசேஜ் பண்றேன்.
சரி.
என்ன பண்ண தெரியுமா? செல்ல குட்டி இப்ப என்ன பண்ணுதுன்னு பதிலுக்கு அந்த பிள்ளை ரிப்ளை பண்ணுது, செல்ல குட்டி இப்ப சாப்பிட்டு இருக்குண்டுச்சு. ஓகே, இதோட விடக்கூடாது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா இறங்குவோம்னு அந்த பிள்ளைக்கு மெசேஜ வேற மாதிரி அனுப்புறேன்.
ஆ
செல்ல குட்டி இப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருக்குன்னு பதிலுக்கு அங்கிருந்து மெசேஜ் வருது, செல்ல குட்டி இப்ப கைலி கட்டி இருக்குன்னுச்சு.
கைய கேரளா பொம்பளையா இருக்குமோ?
கைலி கட்டி இருக்கா? நான் சந்தேகம் இல்லையே, செல்ல குட்டி பொய் சொல்லுதே, கைலி எல்லாம் கெட்டாதேன்னு. பதிலுக்கு ரிப்ளை வருது, பேசுறது செல்ல குட்டி இல்ல, உன் செல்ல குட்டியோட புருஷன் எங்க போன வச்சுட்டேன். கடைசியில ஊரா மண்டாட்டா இருந்திருக்குடா. என்ன பண்ணி தொலைதுக்கா டைமிங் விட்டு இருக்கணும். அதனால நம்ம வேலை பார்க்கணும்ல. அதனால எப்படி பாத்தீங்கன்னா, தெய்வம் தெய்வம் தான், மருதிருவர் கடவுள் தான்.
தெய்வம் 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 தான் மருதிருவர் கடவுள்தான்.
தெய்வம் தெய்வம் தான் மருதிருவர் கடவுள் தான். ஊரெங்கும் கேட்டு பாருமா, நாடு எங்குமே மருதிருவர் பேருதானம்மா. இந்த ஊரெங்கும் கேட்டு பாருமா, நாடு எங்குமே மருதிருவர் பேருதானம்மா. தெய்வம் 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 தான் மருதிருவர் கடவுள் தான். ஊருக்காக உழைத்த அந்த உத்தமர் யாரம்மா, அந்த ஊருலகம் போற்றும் எங்கள் மருதுதானம்மா.
ஊருக்காக உழைத்த நம்ம உத்தமதானமா, ஊருலகம் போற்றி எங்க மருதுபாண்டியர்தான்.
ஊருக்காக உழைத்த அந்த உத்தமர் யாரம்மா, இந்த ஊருலகம் போற்றும் எங்கள் மருதுதானம்மா. முக்குளத்தில் பிறந்து வந்த தங்கம் தானம்மா,
முக்குளத்தில் பிறந்து வந்த தங்கம் தானா.
முக்குளத்தில் பிறந்து வந்த தங்கம் தானம்மா. நம்ம ஆவியூர் போற்றுகின்ற சிங்கம் தானம்மா, மருது ஆவியூர் போற்றுகின்ற சிங்கம் தானம்மா. தெய்வம் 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 தான் மருதிருவர் கடவுள் தான். சிவகங்கை சீமையத்தான் ஆண்டு வந்தாரு, அந்த காளையாறு கோவிலையும் கட்டி வைத்தாரு.
சிவகங்கை சீமையத்தான் ஆண்டு வந்தாரு, மகாலையாறு கோவிலையே கட்டி வைத்தாரு.
சிவகங்கை சீமையத்தான் ஆண்டு வந்தாரு, நம்ம காளையாறு கோவிலையும் கட்டி வைத்தாரு. வேலு நாச்சியார் உடன் இருந்த தங்கம் தானமா, வேலு நாச்சியார் உடன் இருந்த தங்கம் தானமா. நம்ம ஆவியூர் கண்டெடுத்த சிங்கம் தானமா, மருது ஆவியூர் கண்டெடுத்த சிங்கம் தானமா. தெய்வம் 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 தான் மருதிருவர் கடவுள் தான். ஊரெங்கும் கேட்டு பாருமா, நான் எங்குமே மருதிருவர் பேரு தானமா. இந்த ஆவியூரை கேட்டு பாருமா, நான் எங்குமே மருதிருவர் பேரு தானமா. நன்றி நன்றி நன்றி. ஐயா, சிறப்பான முறை இந்த நாடகம் நல்லதொரு நாடகம். அனைவரும் அமைதி காத்து இந்த நாடகத்தை சிறப்புடன் கண்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அப்புறம் நம்ம வாய்ப்பாட தொடங்குவோமாப்பா. ஆமா, அப்புறம் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் நமது ஆவியூர் கிராமத்தில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறந்ததொரு முறையில் அருமையாக நமது ஆவியூர் பெருமாள் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ணொலி மின்னொலி கலையரங்கில் ஆவியூர் உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் மற்றும் உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் முன்னிலையிலும் இவர்கள் மடியிலும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் குகனை மணந்த குறிச்சி மலர் என்று சொல்லக்கூடிய கந்த பெருமானின் காதல் திருமணம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் புராண நாடகம் அதிவிமர்சையாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது.
இந்த நாடகத்தில் சிறப்பான முறையில் பங்கேற்று நடிகை காத்துக் கொண்டிருக்கும் நடிகை சிகாமணிகள் எங்கு செல்ல வெற்றி பெற்று கூடிய எமது மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் துணை செயலாளர் பதவிக்கின்ற ஆரைக்குடி மாணவர்கள் நடித்த MK Vallarasan அவர்கள் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். மற்றும் எங்கு சென்றாலும் வெற்றி பெற்று கொள்ளக்கூடிய நவரச நாயகி நவரச தென்றல் தனக்கு தானே தாங்கான என்று தனது தனி பாணியினால் சிறப்பான முறையில் பேரும் புகழும் நாட்டிற்கும் மதுரை மாணவர்கள் கண்டெடுத்த தங்கமங்கை சிறப்பான முறையில் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் ஸ்ரீ வள்ளிநாயகாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் நாடகத்தில் முருகப்பெருமானுக்கு வள்ளியம்மையாருக்கும் திருமணத்தை நடத்தி அவர்கள் சபதமிட்டு வருகின்றுள்ள நாடகன பேரரசு வீணாகன பிரியன் மதுரை ஊமச்சிகுளம் மாநகரம் அருகாமல் இருக்கும் கருவனூர் மாநகரம் எடுத்து வைகை தென்றல் SVP Geethapriyan அவர்கள் நாரதர் அந்த கலகப்ப நடிகை காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாடகத்தில் எங்கு சென்றாலும் வெற்றி மசக்கூடிய அன்பு ஆரியர் மாமா நமது சிறப்பான முறையில் கமதி மாநகரம் அருகாமல் இருக்கும் செய்யாமங்கலம் மனித மைந்தனுமாகிய சினிமா உலகத்தை எப்படி TM சவுந்தரராஜனும் நாடக கலை உலகத்தை பொறுத்தளவு அன்பு மாமா.